கோவையில் பிரதமர் நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் தனியார் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாஜக சார்பில் பிரதமர் மோடி கோவையில் பிரச்சாரம் மேற்கொண்ட நிலையில் ராமநாதபுரத்தில் உள்ள தனியார் பெண்கள் பள்ளியில் குண்டு வெடிக்க உள்ளதாக மாநகர காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு மிரட்டல் அழைப்பு வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து வெடிகுண்டு தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட சோதனையில் அது போலியான அழைப்பு என தெரிய வந்தது. தொலைபேசி எண்ணை வைத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவை மேலும் வலுப்படுத்த ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். ரஷ்ய அதிபர் தேர்தலில் மீண்டும் வெற்றி பெற்றுள்ள அதிபர் விளாடிமிர் புதினுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். அப்போது வரும் ஆண்டுகளில் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான சிறப்பான முன்னுரிமை பெற்ற உறவை மேலும் வலுப்படுத்த ஆவலுடன் எதிர்நோக்கியிருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.